இந்துன்னு ஒரு மதமே இல்ல, இந்துக்கள் வழிபடுற தெய்வங்கள் எல்லாமே பொய், கோவிலுக்கு போறது முட்டாள்தனம், இப்படியெல்லாம் காலங்காலமா அரசியல் செஞ்சுட்டு இந்து கோவில் உண்டியலை மட்டும் இவங்க சட்டப்பைக்குள்ள இறுக்கமா புடிச்சு வச்சுப்பாங்களாம். கோவில் உண்டியல் மட்டுமா, கோவில்ல கொடுக்கிற உண்டக்கட்டிய கூட விட்டு வைக்காம எழுபது வருஷமா இந்து மக்களுடைய காணிக்கைய தின்னு கொழுத்து சுத்துதுங்க இந்த திமுக பெருச்சாளிங்க. எழுபது வருஷமா இவங்க இந்து சமய அறநிலையத்துறை மூலியமா செஞ்ச திருட்டுத்தனத்தை எல்லாம் நாம பட்டியல் போட்டோம்னா மணி ஹெய்ஸ்ட் மாதிரி ஒரு சீரீஸே எடுக்கலாம், அந்த அளவுக்கு கண்டென்ட் இருக்கு. அதுல சில முக்கியமான பாயிண்ட்களை எடுத்து மக்கள் மன்றத்துல வைக்க வேண்டியது நம்மளோட வேலை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்துகள்ல இந்து சமய அறநிலையத்துறைக்கு கீழே அஞ்சு புள்ளி ரெண்டு அஞ்சு லட்சம் ஏக்கர் கோவில் நிலங்கள் இருந்திருக்கு. அதுல இருந்து நாற்பத்தி ஆறாயிரம் ஏக்கர் கோவில் நிலங்கள் இன்னைக்கு குறைஞ்சிருக்கு. நிலம் குறைஞ்சிடுச்சா இல்லைன்னா திமுக ஆட்சியில கரைஞ்சிடுச்சான்னு தெரியல. அதுலயும் மூணு புள்ளி ரெண்டு அஞ்சு லட்சம் ஏக்கர் நிலத்துக்கு மட்டும் தான் பட்டா இருக்கான். மீதமுள்ள ரெண்டு லட்சம் ஏக்கர் நிலத்துக்கு பட்டாவே இல்லையா. கோவில்கள்ல கிடைக்கிற உண்டியல் பணத்தை சட்ட விரோதமா பயன்படுத்திட்டு இருக்காங்க. எடுத்துக்காட்டுக்கு இந்த செய்தியை பாருங்களேன். கோவிலுக்கு தானமா கொடுத்த பணத்தை வச்சு சொகுசு கார்களை வாங்கி இருக்காங்க அறநிலையத்துறை அதிகாரிகள். உண்டியல் காசு திருப்பணிக்கா இல்லைன்னா இவங்க சொகுசு கார்ல சுத்துறதுக்கா? பல கோவில்கள்ல அறநிலையத்துறை அதிகாரிகளை நியமிச்சதுக்கு சரியான தரவுகளோ நியமன கடிதங்களோ இல்ல. இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் எல்லாம் அதிகமா உண்டியல் பணம் வரக்கூடிய கோவில்கள்ல நடக்கிறதா தான் இருக்கு. இந்த இடத்துல நமக்கு ஒரு கேள்வி வருது, அது ஏன் வருவாய் அதிகமா வரக்கூடிய கோவில்கள்ல மட்டும் இப்படி சட்ட விரோதமா அதிகாரிகளை நியமனம் செய்றீங்க? இப்படி அறநிலையத்துறைய தனக்கு ஏத்த மாதிரி வடிவமைச்சது கோவில் சொத்துக்களையும் பணத்தையும் திருடவா அப்படின்னு ஒரு கேள்வி நமக்கு தோணுது. அந்த கேள்விக்கும் நம்ம திமுக காரங்களே பதில் சொல்லி இருக்காங்க பாருங்களேன்.
நூற்று பதிமூன்றாவது வட்ட திமுக செயலாளராக இருப்பவர் எம் என் விஷ்ணு. அப்பகுதியில் அம்மன் கோவிலுக்கு சொந்தமாக நிலம் இருக்கிறது. இதை தன் சொந்த நிலமாக கருதி கொண்ட இந்த உடன்பிறப்பு அதில் திமுகவின் வட்ட அலுவலகத்தை கட்டியுள்ளார்.
திமுக வட்ட செயலாளர் ஆக்கிரமித்துள்ள நிலத்தை மீட்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டும் விடியா அரசின் ஏவல் துறை நடவடிக்கை எடுக்கவில்லை என மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
திண்டுக்கல் அருகே திமுக துணையுடன் கோவில் நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்யும் காங்கிரஸ் கட்சியினர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி வட்டாட்சியர் வாகனத்தை முற்றுகையிட்டு கிராம மக்கள் போராட்டம் நடத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது.
திருமங்கலம் பகுதியில் பழமை வாய்ந்த திருமங்களீஸ்வரர் கோவில் இருக்கிறது. இந்த கோவிலுக்கு வரலாற்று ரீதியாகவும் பல கதைகள் உண்டு. இந்த கோவில் தற்போது இந்து சமய அறநிலைத்துறையின் கீழ் உள்ளது. ஆனாலும் கோயிலும் கோயில் நிலங்களும் அபகரிக்கப்பட்டுள்ளன.
ஏற்கனவே சொன்னது மாதிரி இது வெறும் எள்ளளவுதான். அறநிலையத்துறை மற்றும் திமுகவால நடந்த அக்கிரமங்கள் இன்னும் மலை அளவு இருக்கு. இப்படி கோவில் சொத்துக்கள் சூறையாடப்படுறதாலதான் பாரத பிரதமர்ல இருந்து பொது ஜனம் வரைக்கும் அறநிலையத்துறைன்னு ஒண்ணு இருக்கவே கூடாதுன்னு சொல்றாங்க.